So welcome.
Welcome பாப்பிம்மா.
திருக்கி விட போகிறோம் இன்னைக்கு. என்னதுன்னா ப்ராப்பரான கண்டென்ட். நம்ம தமிழ் சினிமாவிலே என்ட்ரி கொடுத்த அம்மன்ஸ். அம்மன்னா யாருன்னு தெரியும்ல? பாட்டு போறப்பா எடிட்டர்.
வெள்ளி மலர் கண்ணாத்தா வேப்பம்பூவு கண்ணா.
குத்து குத்துன்னு குத்த போறோம், குத்து குத்துன்னு குத்த போகிறோம். ஏன்னா தமிழ் சினிமாவின் அம்மன், நம்ம காக்கும் கடவுள் தெய்வங்கள், மூக்குத்தி அம்மன், இந்த அம்மன், அம்மா அம்மன். நான் ட்ரிகர்லாம் ஆக தேவையில்லப்பா. நான் கடவுள் பற்றி எதுவும் தப்பாக பேசலை. ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், நான் கடவுள் பற்றி எதுவும் தப்பாக பேசலை.
தூக்கிட்டுமா? கேட்டீங்களா?
நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்படிலாம் ஒரு காலத்தில் நம்ம அம்மன்ஸ்லாம் இருந்துச்சு. இப்போ வர ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் மாறிட்டே வராங்க. அதான் இப்போலாம் வந்து தமிழ் படம் பார்த்தீங்கன்னா தமிழ் படமே இருக்க மாட்டேங்குது இப்போலாம் அம்மன் படமே. ஃபர்ஸ்ட்லாம் இந்த என்ன சொல்றதுன்னா, அந்த ஒரு சிலையில வந்து அந்த பேர் என்னடா, ஐயோ, அந்த இதெல்லாம் தடவிட்டு, மஞ்சள்லாம் தடவிட்டு அதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ பார்க்கலாம், சும்மா ஃபர்ஸ்ட் வீடியோன்னு வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வீடியோ தான் இது என்னடுது. ஸோ ஸ்டார்ட் பண்ணலாமா? என்ன என்ன அம்மன்ஸ்லாம் இருக்கிறாங்க, அம்மன்ஸ்லாம் எப்படி இருந்தாங்க, தரமான அம்மன்ஸ்லாம் யார் யார் எப்படிப்பட்டவங்க அப்படி இப்படின்னு செதுக்க போகிறோம் அப்படியே. Okay, let's start. இன்ட்ரோலாம் எனக்கு இல்லைப்பா, இதான் என்னோட இன்ட்ரோ. என்னப்பா கண்ணாடி சேஞ்ச் ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, இதே ஓகே தான். ஓகே,
ஏன் சிரிக்கிற?
உன்னை கூட்டிட்டு வர்றது உன் அண்ணன் நினைச்சியா?
உன் கூட வர்றது உன் தங்கச்சி நினைச்சியா?
என்ன மாதிரி டிரான்சிஷன் பார்த்தீங்கன்னா, சவுண்டு பார்த்தீங்கன்னா சர்க்குன்னு வந்துச்சு பார்த்தீங்களா. இதாண்டா இந்த பார்த்தீங்கன்னா அம்மன் ராக்டு வில்லன் ஷாக்குடு. என்னடா இது டைலாக்கு கூட வருதுன்னு இவ நினைச்சியா அது நினைச்சியா சொல்லிட்டு. ஆனால் ஒன்னு சொல்லிட்டுலாம் இதெல்லாம் இந்த படத்துல வந்து ஒரு பாட்டு வரும்னு நினைக்கிறேன். அந்த தாலாட்டு பாட்டுன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ஒரு காலத்துல நான் வைப் பண்ணிட்டு இருந்தேன் சின்ன காலத்துல. எந்த பக்கம் அந்த கோயிலில் அந்த பாட்டு ஓடினாலும் நான் போயிடுறது. போடு அங்கேயே சிட்டிங்கே போடு, கேட்போம் அந்த பாட்டை. அம்மா சூப்பராக இருக்கும் அந்த பாட்டு. இப்போலாம் அதெல்லாம் ஒரு கிரிஞ்சுன்னு பார்க்குறாங்க. நீ நானும் தான் அப்படி நினைக்கிறேன்னு நினைக்கிறேன். ஆனால் தனியெல்லாம் அதை வச்சு வைப் பண்ண. ஸோ எப்படி இருந்துச்சு இது? இது ஃபர்ஸ்ட் வீடியோ தான். செகண்ட் வீடியோக்கு போயிடலாம். அப்பா, இந்த பேரழகி நான் பார்த்ததே இல்லைடாப்பா. எல்லா அம்மன் கேரக்டருக்கு ஸ்டார்ட் 80லேருந்து இப்போ கூட வந்து இவங்களுக்கு இந்த கேரக்டர்னா ஒத்து போகும்னா அம்மன் கேரக்டர் தான்ப்பா. அதுக்காக தான் இவங்களை பாகுபலியில கூட்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு அழகி, பேரழகி. எனக்கு இவங்களுக்கு பொதுவாக எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்பா. என் வீட்டில் இவங்க இருந்து என்ன சொல்றதுன்னா ஒரு சொந்தக்காரனா இருந்திருக்கணும் எனக்கெல்லாம். இப்படிப்பட்ட அழகி என்ன மாதிரி ஏன்னா இவங்களாம் எனக்கு சத்தியமாக ரொம்ப பிடிக்கும். நான் சத்தியமாக சொல்கிறேன். யாருன்னு பார்க்குறீங்களா? ரம்யா கிருஷ்ணன். பேரழகிடா, தமிழ்நாட்டோட மிகப்பெரிய பேரழகி. எப்பா தண்ணி பிடிச்சிட்டு வந்தேன்டா சாமி. இந்த தண்ணி பிடிக்கிறதுலேயே உங்களுக்கு தெரியும் ஏரியாவில் தரமான சண்டைலாம் நடக்குது. என்ன குடத்தை வச்சு ஒருத்தனை போட்டு அப்படியே மூஞ்சில் அப்படியே தூக்கி போகிறான் நான் அணுகுண்ட மாரி. என்னடா இது தண்ணி, இதை இந்த தண்ணி பிடிச்சிட்டு வந்தேன் எங்கள் அம்மா கூட. நான் இப்போ என்ன பண்ணுறது, வீட்டுக்கு பெரிய புல்லுன்ற இதில். ஸோ வாங்க இப்போ அடுத்து போனால் ரம்யா கிருஷ்ணனை பற்றி பேசிட்டு இருந்தேன். ரம்யா கிருஷ்ணன்னா ஒரு பேர் அழகிடாப்பா. அவங்களாம் நீங்கள் வந்து விண்டேஜ் காலத்து ஃபோட்டோ எடுத்து பாருங்கள், எம்மா அழகாக இருப்பாங்க. சத்தியமாக சொல்ல நீங்களும் நினச்சி பார்க்க முடியாது. ஸோ இந்த வீடியோ பாருங்கள்.
Ready, 5, 6, 7, 8. Ready, 5, 6, 7, 8.
இந்த வீடியோ இன்னொரு க்ளோப்பில் பார்த்துக்கலாம். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இன்னொரு வீடியோ இருக்கு உங்களுக்கு காட்டுறாங்க, செம்மையாக இருக்கும். அவங்களும் இந்த அம்மன்னாலே பரதநாட்டியிலேருந்து கத்திக்கலையிலேருந்து குச்சிப்புள்ளின்னு எல்லாமே கற்றுட்டு வரணும் போல. பாருங்க ரம்யா கிருஷ்ணன், இது ரம்யா கிருஷ்ணன் தான் இது. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருந்தது. அது இந்த வில்லன் ஒருத்தர் இருக்கிற சண்டாலான்னு சொல்லிட்டு இவெல்லாம் ஐயோ இவர் ஆறெல்லாம் பேடான ஆறா. ஐயோ என்ன சொல்றதுன்னா இவர் வந்தாலே செதுக்கு தான் போறாருன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஆறா இவருது. நான்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஓடுவேன் இவரை பார்த்துலாம். ஐயோ சண்டாலாவா ஓடு. இவரெல்லாம் எல்லா இந்த மூவிஸ்லாம் இந்த மூவிஸ் தான் நடிச்சிருக்காரு, வேற எந்த மூவிஸும் நான் பார்த்தது இல்லை இவருது. நீங்களும் நல்லா நோட் பண்ணி பாருங்க. வேற எதுவும் இதுக்கெல்லாம் பண்ண மாட்டாரு. ஆனால் இந்த இதுக்கெல்லாம் இவருக்கு ப்ராப்பராக செட் ஆகுது. ஆனால் இதெல்லாம் சரமான ஆள் இவர். I love his acting. So next பார்த்தீங்கன்னா 90 கிட்ஸ் பொட்டு அம்மன் பார்க்கலாம். இந்த படம் நீங்கள் பாருங்க. பார்த்தீங்களா நம்மளால இவர் வந்து என்ன சொல்றதுன்னா பொட்டு அம்மன் மூவிலேருந்து வந்திருக்க வில்லன் இவர். இப்போ தான் பார்க்குறேன். ஆனால் நிறைய பேர் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன் இவரை. இவரை பார்த்தா பயப்படாத ஆளே கிடையாது. ஆனால் இதை பார்த்து நான் சத்தியமாக பயப்படல. இன்னொரு சீன் வரும் உங்களுக்கு. இந்த அம்மன் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிரான்சிஷன் ஒரு வில்லனை பார்த்துருோம்ல, அவன் கூட வருதுன்னா அவங்க அண்ணன் நினைச்சேன்னு சொல்லிட்டு. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வில்லன் வந்து ஒரு ஆறை மாதிரி காட்டுவார். ஒரு ஆறு வந்து தண்ணி ஓடுற மாதிரி காட்டுவார். பார்த்தா திடீர்னு கரண் வந்து பார்ப்ப அந்த ஆறை தண்ணி குடிக்க போறியான்னு சொல்லிட்டு அது பார்த்தோன்னா ஃபுல்லாமே ரத்தமாக இருக்கும். அந்த அதெல்லாம் டிரான்சிஷன்லாம் வேற லெவலில் இருக்கும் அதெல்லாம். இன்னொன்று பார்க்கலாம். வந்துட்டாரு நம்ம காஞ்சிரி. காஞ்சிரிங்களா என்னாதுடா, இதை பாருங்கடா.
சத்தியமாக சொல்கிறேன்டா, இதெல்லாம் நான் நைட்டு பார்த்தேன்னா இந்த கீஞ்சி கடாசிரும். என்ன மாதிரி இது திரும்பி ரெடி வைக்கிறேன்.
ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சண்டா சண்டா.
எப்படி பார்த்தீங்கன்னா நம்மளால சித்திக்கிட்டு இருக்காரு. சண்டாலன்னா என்ன நினச்சிருக்கீங்க? சண்டை போட்டுட்டு எல்லாத்தையும் ஜெயிச்சுட்டு வந்துடுவார் நம்ம ஆளு. சண்டால நிஜமான சொல்றேன்னா சும்மா நினைக்காதீங்களா. இப்போ ரீசெண்ட்ல எப்படி இருக்கான்னு பார்க்கலாமா? என்னடா இவரு இப்போ நான் பாபாவை மாறிட்டாரு. என்னடா ஒரு ஐ ஒரு பாவுண்டா செல்போன்லாம் வச்சுட்டு கெத்து காட்டுறாரு. இதுடா. ஆனால் ஒரு காலத்தில் இப்படி பண்ணி ஓம் பட் ஸ்வா பண்ணி போதும்டா, இப்படி பண்ணாலே போதும், ஊரே காலி பண்ணுவார். நம்ம இட்டாச்சி இருக்காருல்ல, அந்த மாரி ஊரே காலி பண்ணுவான் அந்த ஆள். I love us, I love his acting. ஹிலாரியஸான ஆக்டிங்டா வருது. யாரால முடியுமா சின்ன குழந்தைங்கன்னா ஓட வைக்கிறதுக்கு? அவரால் முடியும்டா. யார் நம்ம சண்டாலா இவர். திரும்பி வைக்கிறேன், சண்டா விடாது. ஏதோ மந்திரம் கிந்திரம் போடுறாரு இப்படி.
ஆத்தா, நான் செய்ய போறது பாவம் தான். அந்த பாவத்துக்காக எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடு. ஆனா என் புருஷனுக்கு பார்வையை திருப்பி கொடுத்தாயே. ஆத்தா, விதியால நான் திருடி ஆயிட்டேன். என்னால நீ குருடியாக போற.
அப்படியே கண்ணு அப்படியே வச்சு அப்படியே ஈக்குறாங்க அந்த மேடம். அப்படியே அந்த கண்ணுல இருந்து அப்படியே என்ன சொல்றோம் வருது அப்படியே ரத்தமா. இது ஒரு வகையான. ஆனா இந்த ஸ்டாச்சு வந்து ஒரு ஹிஸ்ட்ரி மேக் ஸ்டாச்சுங்க, சத்தியமா சொல்றேன். இந்த ஸ்டாச்சு வந்து இந்த மாதிரி அம்மன்லாம் இருக்கா நீங்க பார்த்துருக்கீங்க எனக்கு தெரியாது. ஆனா இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டாச்சு. நீங்களும் உங்க ஊர்ல இருந்தா எனக்கு சொல்லுங்க, எங்க ஊர்லலாம் கிடையாதுப்பா. அடுத்து பாத்தீங்கன்னா சண்டாவோட இன்னொரு இமேஜ் ஏதோ படைக்கிறார் போல. என்னடா இது சண்டாவுக்கே நீங்க வைக்கிறீங்களா ட்விஸ்ட்? சண்டா என்ன நினைக்கிறீங்க? சண்டை அடுத்த வீடியோ போலாம்பா. என்ன அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பர் என்ட்ரி சீன்ஸ் ராஜகாளியம். ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது சூப்பர் அம்மன் என்ட்ரி பார்க்கலாமா?
போட்டு
காயத்ரி, காயத்ரி,
காயத்ரி காயத்ரி,
என்னம்மா இது? அமெரிக்கால இருந்து வர ஜீன்ஸும் டி ஷர்ட்டும் போட்டுக்கிட்டு அட்டகாசமா வந்து நிப்பேன்னு பார்த்தா புடவை கட்டிக்கிட்டு எங்க ஊர் பூவாத்த மாதிரி வந்து நிக்கிற.
ஏன்னா அதுக்குன்னு ஜீன்ஸ் பேண்ட் எல்லாம் போட்டு வரும்டா ஆத்தா.
இப்ப பூவாத்தான் தான் சொல்லுவீங்க, போக போக காளியாத்தான் சொல்லுவீங்க.
பைத்தியக்கார காளி ஆத்தான்னு சொல்ல போறீங்க.
சொல்லி கண்ணு உருட்டாதே, பார்த்தாலே பத்திக்கும் போல இருக்கு.
Hi Gayathri, how are you?
என்னம்மா அப்படி பாக்குற? என் தம்பி சீமை துரை, இந்த சீமைக்கே துரை.
புரியுமா?
இவங்க வந்து எக்ஸ்போர்ட் ஆத்தா, ஃபாரின்ல இருந்து எக்ஸ்போர்ட் ஆயிட்டு வந்திருக்காங்க. இங்க பார்க்கலாம்.
கொண்டாட கூடாதா?
அட பாவிங்களா, நகை பொட்டி மேல ஆசைப்பட்டுதானே உங்க அப்பா சவ பொட்டிக்குள்ள போனார்.
டைலாக் பாத்தீங்களா?
இன்னும் உங்க குடும்பத்துக்கு பொட்டி மேல ஆசை போகலையா?
அடுத்து
ஊறுகாய் போடுறதுக்கா?
இல்ல, சில பைத்தியங்களை தெளிய வைக்கிறதுக்காக.
இது ஒரு சென்டிமெண்டான சீன் தான். இந்த சீன்ல நான் அழகா பாருங்க, ரம்யா கிருஷ்ணன் அழகா பாருங்கடா.
எல்லாரும் என்ன தேடி வருவாங்க, எல்லாரும் என்ன தேடி வருவாங்க. நான் உன்னை தேடி வந்திருக்கேன். சௌக்கியமா? என்கிட்டயே ஊம நாடகமா? கவலைப்படாத, கூடிய சீக்கிரம் நீ பேசுவ, பேச வைக்கிறேன்.
அடுத்து யாருப்பா இந்த அடுத்து வந்து இந்த சீன் ஒண்ணு பாருங்க.
இந்த வீட்டுல பேய்ங்க கலாட்டம் பண்ணுதுங்கடா. எனக்கு வேண்டியவங்க சந்தோஷமா இருக்காங்க, எனக்கு நிம்மதியா இருக்குடா. வேப்பல தோரண குளிர்ச்சியோட மேலதாள வாத்தியத்தோட எனக்கு திருவிழா நடத்திக்கணும் போல இருக்குடா.
எல்லா உலகத்துக்கும் தாய் உனக்கு குறை இல்லம்மா. நீ நினைச்சா அந்த தேவதைகளே இறங்கி வந்து உனக்கு திருவிழா நடத்துவாங்கம்மா. சொல்லு, யாரு வாயால சொல்ல வைக்கணுமோ சொல்ல வை தாயி.
இல்லவை தாயி.
என்ன பவானி, ஊரெல்லாம்.
அவ்வளோதான்ப்பா, இதுதான் நம்ம அம்மன் என்ட்ரிகள். இப்போ நீங்கள் இப்போ நயன்தாரா அவங்களாம் பார்த்துட்டு இருக்கலாம். ஆனால் நம்ம வின்டேஜ் காலத்தில் வந்து அம்மன்னா அம்மன் எல்லாமே இருந்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். பாய்.